Hi friends, நான் உங்கள் ப்ளவுஸ் வியூ. இப்போ எல்லாருமே பரபரப்பாக இருப்பீங்க, புது வருடம் பிறக்க போதுண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்க போகுது.
இந்த வருடம் எல்லாருக்குமே நல்லதாகவே நடக்கணுமெண்டு, அதோட எல்லாரும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும், சந்தோஷமாகவும் இருக்கணுமெண்டு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோட இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்குமே என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நான் வீடியோ போட போகிறது என்னென்னா வித்தியாசமான வீடியோவாக தான் இருக்கும். ஏனென்றால் நாங்கள் இவ்வளோ நாளும் காட்டுற வீடியோவை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க போது என்னென்று பார்க்க போகிறோமெண்டா, அதாவது முப்பத்தி ஓராம் தேதியும் முதலாம் தேதியும் நான் என்னென்ன செய்ய போகிறேன், என்ன பண்ண போகிறேன்ற விஷயத்தை தான் நான் காட்ட போகிறேன். அதுலேயும் பார்ட் ஒன் பார்ட் டூ வந்து உங்களுக்கு வீடியோ பெருசாக இருக்கிறதால தான் இப்படி நான் பிரித்து பிரித்து போடுறேன்.
இப்போ எல்லாருமே பரபரப்பாக வீடு வாசலில் க்ளீன் பண்ணுறதுலையும் பயங்கர பிஸியாக இருப்பாங்க. நானும் அதே மாதிரி தான். நானும் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எல்லாம் வீடு வாசல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கிறேன். அந்த வீடியோவை தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட.
பெண்களை பொறுத்தவரையில் எப்பயுமே வீடு வாசல் க்ளீன் பண்ணுறது அவங்களுக்கு ஒரு முக்கியமான வேலையாகவே போயிட்டுது. அதுலேயும் நல்ல நாள் அதுவுமா வருஷம் பெருநாள் அதுகள் எல்லாமே வரும்போது அதுலேயும் ஸ்பெஷலாக அதை க்ளீன் பண்ணுறதுல அதை அடிச்சு கொள்ள யாருமே இல்லை. அப்படி ஒரு போட்டி போட்டு வீடு க்ளீன் பண்ணப்படும். நீயா செய்கிறது நானாக செய்கிறதுன்ற மாதிரி க்ளீன் பண்ணப்படும். அதுலேயும் சாமான்களை தூக்கி எறிகிறதுல பழைய சாமான்கள் புதிய சாமான்கள் புதிய சாமான்கள் யாருமே எறிய மாட்டாங்க. பழைய சாமான்களையெல்லாம் எறிகிறதுல நான் அதில் கொஞ்சம் முதல் இடத்த பிடிப்பேன். அப்படி ஒரு போட்டி ஒன்று நடக்கும், இது எறியோமா அது எறிவோமாண்டு அந்த முதல் நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அதெல்லாம் கொஞ்சம் பரபரப்பாக எரிக்கும். வே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு டென்ஷனை கொடுத்துக்கிட்டே இருக்கும், என்னத்தை எரிய போகிறனோ தெரியலன்ட்டு. என்ற வீட்டில் நடக்கிற மாதிரி உங்களோட வீடுகள்லையும் இப்படித்தான் நடக்குதா என்று எனக்கு கொமெண்டில் சொல்லுங்கள். யார் எரியிறது யார் எரியலைன்ட்டு அதை நான் தெரிஞ்சுக்கொள்ளணும். இல்லை நான் தான் இப்படித்தானா, நான் மட்டும்தானா லூஸாக இருக்கிறேனான்ட்டு எனக்கு தெரியலை. கதையோட கதையாக நான் லூசுன்னு சொல்லிட்டேன். சரி பரவாயில்லை, நாம் அடுத்த கட்டத்துக்கு நகருவோம். இப் ஓகே, கதையோட கதையாக நான் ஒரு போத்தலில் போட்டாச்சுது. அதில் வந்து கசகசா போட்டிக்கிறேன். அதில் கசகசா கொஞ்சம் தான் இருந்தது, ஏன் சும்மா பக்கெட்டில் எரிப்பானேன்ட்டு நான் அதை போத்தலில் போட்டாச்சுது. அடுத்தது கட்டர் தூள், கட்டர் தூளையும் இப்போ ஃபுல்லாக போட்டு நிரப்புகிறேன்.
ஓகே, இப்போ வெந்தயமும் கொஞ்சம் போட்டுருக்கிறேன் போத்தலில். அதுக்கிடையில் எனக்கு பசி வந்துட்டுது. அப்போ நான் ஒரு பிஸா ரெடிமேட்டாக எடுத்தோம், கடையில் வேணும். அப்போ வேண்டி இப்போ அதை சாப்பிட்டு போட்டு நான் இப்போ அடுத்த கட்டத்தை வேலைகளை படபடண்டு பொத்தல்களில் போட்டுட்டு வேலையை குயிக்காக முடித்தா தான் குயிக்காக முடிபடும். அடுத்தது இப்போ என்னென்னா நான் செய்ய போகிறது வந்து சமோசா. சமோசாக்குரிய கலவைகள் நான் ஏற்கனவே செய்துட்டேன். ஏனெண்டா அதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுப்படையில் பெரிய வீடியோவாக போயிருமெண்டு. இதில் வந்து நான் கோழியை அரைச்சி போட்டு தூளை அரைச்சி போட்டு, ஆகத்தூள் இல்லை, நல்லா கிரைண்டரில் போட்டு அரைச்சி போட்டு, அடுத்தது நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, அடுத்தது கருவேப்பிலை, அடுத்தது பெருஞ்சீரகம், முக்கியமான விஷயம் கோ தேங்காய்ப்பூ துருவுனது அதுலேயும் போடணும். போட்டுட்டு தேவைக்கேற்ற உரப்பு உப்பு எல்லாம் போட்டுட்டு வதக்கி எடுக்க வேண்டியது தான். சமோசாக்குரிய தோல் இருக்கு விற்கிறாங்க, அந்த தோலை எடுத்து நாம் சமோசாவை போட்டு போட்டு செய்ய வேண்டியதான். இந்த சமோசாக்குரிய நான் வீடியோ நான் தனியாக போட்டிருக்கிறேன். இதுக்கு விருப்பமானாக்கள் நீங்கள் அதுலேயும் போய் பார்க்கலாம். இது நான் செய்யலை, இதில் எங்களோட வீட்டில் இருக்கிற பிரின்சஸ் தான் செய்கிறா. தானும் செய்து பார்க்கணுமெண்டு வந்தால் ஆசைப்பட்டு சரி செய்யட்டுமென்னு சொன்னால் நல்லாவே ஃபஸ்ட் டைம் செய்யும்போதே நல்லாவே செய்துட்டா. பா பா என்ன நான் செய்கிறத பார்த்துக்கினுண்டா, அதை பார்த்து நான் வடிவாக செய்ய துவங்கிட்டா. இப்போ அடுத்தது வந்து நம்ம அந்த கலவையை எடுத்து நம்ம சமோசாக்குரிய செய்து வச்சோமே ஏற்கனவே, அந்த கலவையை எடுத்து கொஞ்சமாக போட்டு முதல்ல உள்ளுக்குள்ளே குத்தி போட எடுக்க போடணும். ஏனெண்டா அப்போ தான் அடியிலையும் நம்ம நுனியை கடிக்கும் போது அது வாயில் கடிபடும், கறி அந்த அந்த கலவையெல்லாம் சேர்ந்து கறிப்படும். அதனால் அதை நல்லா குத்தி எடுக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே போட்டு போட்டு எல்லாத்தையும் போகிறவு முட்டை முட்டையால் புரட்டி ஓட்ட வேண்டியதான். அவ்வளோதான் இதோட வேலையே. வருஷம் பிறக்குது என்றாலே நம்ம வீடு வாசலை தான் க்ளீன் பண்ணுவோம், குறியாகவே இருப்போம். ஆனால் நல்ல நல்ல சாப்பாடுகளும் செய்வாங்க. அதே மாதிரி நானும் நல்ல நல்ல சாப்பாடுகள் கொஞ்சம் செய்கிறேன். அதுவும் இல்லாமல் அதுலேயும் முக்கியமாக ஏன் நான் இவ்வளோ சாப்பாடுகள் நான் செய்கிறேன்னு உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்கும்.
இங்கே ஃப்ரான்ஸில் வந்து எல்லாருமே பிஸியாகவே இருப்பாங்க, எந்த நாளுமே பிஸியாகவே இருப்பாங்க. லந்திலேருந்து சாரி திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் ஃபுல் பிஸி. அங்கால சனி ஞாயிறுண்டான பிள்ளைகளுக்கு கிளாஸுகள் அதுகள் ஓடுறது அது ஒரு பிஸி. அப்படி எல்லா நாளுமே பிஸியாகவே இருக்கிறனால இது ரெண்டு நாள் எங்களுக்கு ஃபுல் லீவுண்டு கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரியே இருக்கும். அதாவது கிறிஸ்மஸ் அண்டும் வருஷத்தாண்டும் ஃபுல் லீவாக இருக்கும். அந்த டைமில் தான் எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் வீடுகளுக்கு விசிட் பண்ணுவாங்க, எல்லாமே செய்வாங்க. அது எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் அந்த டைம் பார்த்து. இப்போ நான் ஃபுல்லாகவே சமோசா செய்துட்டேன். எல்லாம் செய்து எல்லாம் பேக்லேயே போட்டாச்சுது, ரெடி பண்ணியாச்சுது. இனி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன். அதோடு நான் தேங்காவும் திருவி இருந்தேன், அதையும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட போகிறேன்.
அதோட கரட்டுகளையும் கொஞ்சம் சீவி வைக்க போகிறேன். இங்கே கரட்டுகளையெல்லாம் நம்ம வெட்டி வைக்க மாட்டோம், முதல் நாளே வெட்டி வைக்கலாம். அடுத்தது வந்து கத்தரிக்காய் அதுகளெல்லாம் நம்ம மொ முதல் நாளே எல்லாம் வெட்டி வச்சிட்டோம்டா பொரித்து பொரிக்கிறதெல்லாம் பொரித்து வச்சோம்டா லேசு. அந்த நேரம் எல்லாமே பொரித்து நிற்க இயலாது அடுத்த நாள். இப்போ நான் காட்டுறது வந்து நான் ரோல் செய்ய போகிறேன். ரோலுக்குரிய கறி தான் இது. இதில் வந்து நான் கிழங்கு, இறைச்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மஞ்சள் தூள், பெருஞ்சீரகம் அதெல்லாம் போட்டிருக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கிறேன். கறி ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் ரோலுக்குரிய ஆயத்தத்தை நான் இப்போ செய்ய போகிறேன். இந்த ரோலுக்குரிய வீடியோவும் நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அதால் நான் உங்களுக்கு இதெல்லாம் நான் பெருசாக காட்டுப்படையில், அதால் நீங்கள் அதை விருப்பமானாக்க பார்க்க விருப்பமானாக்க அதையும் போய் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இப்போ எல்லாமே ரோல் ரெடி ஆகிட்டுது. எல்லாமே குயிக் குயிக்காக வேலைகள் முடிஞ்சுக்கின்னு இருக்குது. அடுத்தது வந்து நான் செய்ய போகிறது வந்து ஒரு சின்ன ஒரு ரெசிபி தான். அதுக்கு என்ன பேருன்னு தெரியலை. ஒரு பொட்டலமான டிசைனில் நான் ஒன்று செய்ய போகிறேன். பொட்டலங்களை கட்டுனா எப்படி இருக்கும் அதே மாதிரி ஒரு டிசைனில் ஒன்று செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான என்னென்னா நான் தொன் மீன் போட்டிக்கிறேன். அடுத்தது வந்து இந்த சீஸ் போட்டிக்கிறேன். அதில் வந்து கார்லிக்கு அந்த வேறு வித்தியாசமான இலைகள்லாம் அதுகள்லாம் போட்டிருக்கிறேன். மல்லி இலையெல்லாம் போட்டிருக்கிறாங்க, மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பானோட எல்லாம் தின்ன நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட பச்சை மிளகா, தே அடுத்தது வந்து தேசி புளி, வெங்காயம் இவ்வளோத்தையும் போட்டு வேறு வேறு ஐட்டங்கள் போடலாம், அது விருப்பமானாக்கள் போடலாம். நான் இவ்வளோத்தையும் தான் போட போகிறேன். இதே நம்ம இந்த ரோலுக்கு சுற்றுற பேப்பர் இருக்குத்தானே, அது என்னட்ட பெருசாக இருந்தது. அதில் நான் இப்போ அதை நான் நாலாக வெட்டி அதில் ரெண்டு ரெண்டு எடுத்து அதுக்குள்ளே கொஞ்சம் அந்த நான் சொன்ன தொன் மீன் வச்ச கலவை இருக்குத்தானே, அந்த கலவையை எடுத்து அதில் வந்து உள்ளுக்குள்ளே வச்சு பொட்டலை மட்டும் செய்ய போகிறோம். ஒரு டிசைனாக இருக்கட்டும்னு பார்க்குறதுக்கு நல்லா கல வடிவாக இருக்குமேன்றதுக்காக பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவாங்களே, ஒரு டிசைனாக இருக்குது, வித்தியாசமான டிசைனாக இருக்குதுன்ட்டு அதை வச்சு முட்டை அந்த ரெண்டு தோலுக்கு நடுவில் நான் முட்டை பூசிக்கிறேன். அது ஓரங்கள்லேயும் முட்டைகளை பூசி போட்டு அதை பொட்டலை மட்டும் மடிக்க வேண்டியதுதான். இந்த கலவை வந்து நார்மலாக வந்து ஃப்ரெஞ்சு கிறிஸ்மஸ் டைமில் ஃப்ரான்ஸில் வந்து இந்த கல இது பா பானுக்கு சின்ன சின்ன மினி பர்கர் மினி பானெல்லாம் வரும். அதில் வச்சு இந்த இந்த க கறியை வச்சு செய்வாங்க. அதுக்குள்ளே வச்சு டெக்கரேஷன் பண்ணி இப்படியெல்லாம் செய்வாங்க. அதாவது நான் இந்த பொட்டலை மட்டும் செய்ய மாட்டாங்க, இந்த மாதிரி மினி பர்கர் மினி பான்லாம் வரும், அதில் வச்சு செய்வாங்க. நாமளை மாதிரி பச்சை மிளகா வெங்காயமெல்லாம் போட மாட்டாங்க. வெறும் சீஸை போட்டு தொன் மீனை போட்டு பிரட்டி போட்டு அதில் வைப்பாங்க. இல்லாட்டி தனியாக இந்த சீஸே மட்டும் வைப்பாங்க. அப்படி செய்து அந்த கிறிஸ்மஸ் டைமில் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். ஓகே, நாம எல்லாம் பொட்டெல்லாம் கட்டியாச்சு. அதோட நான் மினி ரோல் மாதிரி ஒன்று சுற்றியும் வச்சுக்கிறேன். இந்த மினி ரோல்ற சைஸை பார்த்தீங்கன்னா சிரிப்பு தான் வரும். ஒரு விரல்ற பாதி தான் இருக்கும். ஆனால் வீடியோவுக்கு நல்லா பெருசு மாதிரி தெரியுது, ஆனால் நார்மலாக வந்து விரல்ற பாதி அளவுக்கு தான் இருக்கும். ஓகே, பொட்டலமெல்லாம் இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டுது. நம்ம அடுத்தது நாம் என்ன செய்ய போகிறோம்னா கேக் அடிக்க போகிறோம். கேக்குக்குரிய அளவுகள் எல்லாமே கேக்குக்குரிய நான் வீடியோ நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் வரும். தனியாக நான் அது கேக்குக்கண்டே ஒரு வீடியோ போட போகிறேன். அதால் நான் இப்போ இதில் அளவுகள் எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். ஏனெண்டா அவ்வளோ குயிக்காக முடிக்கலுமோ அவ்வளோ குயிக்காக முடிக்கிறேன். ஏனெண்டா இதில் வந்து வீடியோ பேர் கூடையாக கிடக்கு. இதுலேயே பன்னெண்டு நிமிஷத்துக்கு மேலேயா போயிட்டுது. அடுத்த வீடியோவில் பாருங்கள். ஆனால் வீடியோ கேக்குக்குரிய வீடியோ வந்து அடுத்த அடுத்த ஸ்பெஷலாக நான் அதுக்குண்டு வேறு வீடியோ போடுறேன். ஓகே, இந்த வீடியோ இப்போதைக்கு நான் முடிக்க இருக்கிறேன். முடிஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேக்கும் இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டுது. அடுத்து என்னடா இவ்வளோ சாப்பாடுகள் செய்கிறேன்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? இதுக்குரிய வீடியோ பதிலுக்கெல்லாம் பதில்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து சேரும். அதையும் மறக்காமல் நீங்கள் பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.